ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு Car எடுத்துக்கோங்க, இல்லைனா ஒரு பஸ் எடுத்துக்கோங்க. அதோட முன்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Grill அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட பேர் வந்து Grill. ஒரு ஏசியில் இருக்க பிளேட் மாதிரி அமைப்போ இல்லை ஓட்ட ஓட்டையான அமைப்போ இருக்கும். எதற்காக வந்து அது இருக்குது அப்படின்னா காற்று வந்து உள்ளே போயிட்டு வெளியில் வரணும், காற்றோட மூவ்மெண்ட் வந்து காருக்குள்ளே வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். எதற்காக வந்து காற்று வந்து உள்ளே போகணும் அப்படின்னா Car அப்படின்னு வந்துட்டாலே பொதுவாக வந்து லிக்விட் Cooling சிஸ்டம் தான் யூஸ் ஆகும். லிக்விட் Cooling சிஸ்டம் எப்படி வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னா ஒரு வாட்டர் ரிசர்வாயர் இருக்கும். ஆரம்ப காலத்தில் வந்து வாட்டர் யூஸ் பண்ணாங்க, இப்போ வந்து கூலண்ட் வருது. வாட்டரோ கூலண்ட்டோ வந்து அந்த ரிசர்வாயரில் இருக்கும். அது என்ன பண்ணும், இன்ஜினோட எல்லா பாகங்களுக்கும் ஒரு வாட்டர் டியூப் வழியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இப்படி வந்து சர்க்குலேட் ஆகும். அப்படி சர்க்குலேட் ஆகும் பொழுது Engine ப்ரொடியூஸ் பண்ணுற ஹீட் வந்து வாட்டர் டியூபுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். வாட்டர் டியூப்லேருந்து வந்து கூலண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஹீட்டான கூலண்ட் வந்து என்ன ஆகும், Radiator க்கு வரும். Radiator இல் ஒரு வளைவான பாதை வழியாக வந்து வாட்டர் வந்து அப்படியே சர்க்குலேட் ஆகும். அந்த மாதிரி வந்து சர்க்குலேட் ஆகும்போது பின்னாடி வந்து ஒரு ஃபேன் வச்சு அந்த ஃபேன் வந்து வேகமாக சுற்றும் பொழுது கூலண்டில் இருக்க ஹீட் என்ன ஆகும், அந்த கிரில்லு மூலியமாக வந்து காற்றுல வந்து மிக்ஸ் ஆகி வெளியில் வந்துடும். இந்த மாதிரி பண்ணும்பொழுது கூலண்ட் வந்து திரும்ப வந்து பழைய நிலைக்கு வந்துடும். கூலண்ட்டில் இருக்க ஹீட் எல்லாமே கிரில்லு மூலியமாக வெளியில் வந்துடும். திரும்பி வந்து பழைய நிலைமைக்கு வந்த கூலண்ட் வந்து திரும்ப வாட்டர் ரிசர்வாயருக்கு போகும். ரிசர்வாயர்லேருந்து திரும்ப இன்ஜினுக்கு வரும், இன்ஜினுக்கு போகும். இன்ஜின்லேருந்து திரும்ப Radiator க்கு வரும். Radiator இல் வந்து இந்த மாதிரி வந்து கூல் ஆகும். கூல் ஆகிட்டு வந்து திரும்ப வந்து வாட்டர் ரிசர்வாயருக்கு போகும். இந்த மாதிரி வந்து சர்க்குலேஷன் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு சந்தேகம் வரலாம், ஒரு தண்ணியோ இல்லை வந்து ஒரு கூலண்டோ இருந்தாலுமே Engine ப்ரொடியூஸ் பண்ணுற ஹீட்னால வந்து அது வந்து ஆவி ஆகிறதா அப்படின்னு. வாட்டரோ கூலண்ட்டோ சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும், ஒரே இடத்துல நிற்காது. சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கிறதுனால ஈஸியாக வந்து அது வந்து ஆவி ஆகாது. அதே மாதிரி அதோட அளவு வந்து குறையும். ஒரு கூலண்ட் வந்து இப்போ ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 3 மாதம் கழித்து கூலண்டோட அளவை செக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அளவு வந்து குறையும். ஆனால் ஈஸியாக வந்து ஆவி ஆயிராது. இந்த மாதிரி ஃபேன் சுற்றுறதுனால எப்படி வந்து கூலண்ட்டில் இருக்க ஹீட்டு வந்து குறையுது அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிக்கலாம். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா டீ கடையில் டீ மாஸ்டர் வந்து டீ ஆற்றுவார். டீயை மேலேருந்து கீழே ஊற்றும் போது டீயில் இருக்க ஹீட் வந்து காற்றுல எப்படி கொஞ்சம் ஹீட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுதோ அதே மாதிரி தான் Radiator லேயும் வந்து இந்த மாதிரி வந்து ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து நடக்குது. இந்த மாதிரி ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா கார்லேயுமே முன்னாடி வந்து Grill அப்படிங்கிற ஒரு போர்ஷன் வந்து காற்றோட மூவ்மெண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வச்சுருக்காங்க. டாட்டாவில் வந்து நானோ Car வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். நானோ காரில் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி தான் வந்து Engine இருக்கும். Engine வந்து பின்னாடி இருக்கிறது அப்படிங்கிறதுனால வந்து Radiator உம் பின்னாடி தான் இருக்கும். அதனால் வந்து முன்னாடி Grill இருக்க மாதிரியே வந்து பின்னாடி வந்து நானோ காரில் வந்து Grill வந்து இருக்கும். முன்னாடியும் வந்து ஒரு Grill வச்சுருப்பாங்க. முன்னாடி இருக்க Grill எதுக்காக அப்படின்னா ஏசி கண்டென்சருக்காக வந்து வச்சுருப்பாங்க. பின்னாடி இருக்க Grill தான் வந்து Radiator, Engine வந்து கூலிங்காக வந்து வச்சுருப்பாங்க. ஆக ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி வந்து Grill போன்ற அமைப்பு வந்து எல்லா கார்லையுமே வந்து வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.